அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நம்ம வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழாவது மாதம் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை அஷ்டமங்கல சோழி பிரசன்ன பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கிறோம். இதுல சாமானிய பிரசன்னம் அப்படின்னா சோழிகளை மட்டும் வச்சு பார்க்கறது ஒரு பிரசன்னம், அந்த பிரசன்னம் நடத்துகிறோம். தாம்பூல பிரசன்னம், தீப பிரசன்னம், சந்தான பிரசன்னம், விவாக பிரசன்னம், கூப பிரசன்னம், இப்படி நிறைய வகையான பிரசன்னங்கள் நடத்துகிறோம். இதுல நாற்பதுக்கு மேற்பட்ட பிரசன்ன வகைகள் நம்ம இந்த வகுப்புல நடத்த இருக்கிறோம். இந்த பயிற்சி வகுப்புல சேரணும்னா இதுக்கு நான்காயிரம் ரூபாய் கட்டணம் கட்டிட்டு நீங்க உங்களுடைய மெயில் ஐடியும் உங்களுடைய பேரையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பணும். இந்த நம்ம கீழே கொடுத்துருக்கோம், செல் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்குறோம். அதில் என்ன செய்ய போறோம்னா, இந்த வகுப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வீடியோ கொடுத்துருவோம். அந்த வீடியோ ஒரு நாற்பது வீடியோவுக்கு மேற்பட்ட வீடியோக்கள் வரும். அந்த வீடியோவை முழுசா நீங்க பார்த்துட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வகுப்பு இருக்கு. அந்த வகுப்பு இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் அந்த வகுப்பு வரலாம். ஆக ரெண்டு ஷெட்யூல் உங்களுக்கு கிடைக்குது. முதல்லயே வகுப்பை நீங்க அட்டன் பண்ணிடுறீங்க வீடியோவில். அதை நீங்க எடுத்து நோட்ஸ் எடுத்துக்கணும். நோட்ஸ் எடுத்துட்டு அதில் வரக்கூடிய சந்தேகங்கள்லாம் மார்க் பண்ணிட்டு நீங்க வகுப்புக்கு வர்றீங்க. அந்த வகுப்பு நேரடியாக மீண்டும் முதல்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம கொடுக்க போறோம். அப்ப இரண்டு முறை ஒரு வகுப்பு அட்டன் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே மாதிரி எந்த இடமே மிஸ்டேக் வந்துடாது, துல்லியமா நீங்க ஆஹ் விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். இதுல ரொம்ப இலகுவான பிரசன்னமான தாம்பூல பிரசன்னமும் நடத்துறோம். தேவமங்கல பிரசன்னம், தெய்வங்களுக்கு பார்க்குற பிரசன்ன முறைகள் நடத்த இருக்கோம். ஒரு கோயில்ல போய் எப்படி பிரசன்னம் பார்க்கறது அப்படின்றதெல்லாம் பார்க்க இருக்கோம். அதே மாதிரி குலதெய்வம் எப்படி பார்க்கறது, குலதெய்வம் ஒருத்தருக்கு நல்ல நிலைமையில இருக்கா, இல்லை நல்ல நிலைமையில இல்லையா, கோபமா இருக்கா, சாபம் கொடுத்துருக்கா, இல்லை பரிபூர்ணமா நல்ல சிறப்பாக இருக்குதா, என்ன தெய்வம், அது எப்படி இருக்கு. இதுல என்ன தெய்வம்னு பேரை மட்டும் நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா லட்சக்கணக்கான தெய்வங்கள் இருக்கிறதுனால பேர்களை மட்டும் ஒரு ஓரளவுக்கு தோராயமா தான் எடுக்க முடியும். ஏன்னா இப்ப கன்னி ராசியில தெய்வம் உட்காந்துருக்குன்னா கன்னிமாருன்னு எடுப்போம். இப்ப ஓ சிம்மத்துல அந்த நாலாம் இடத்து அதிபதி உட்கார்ந்துருக்காங்கன்னா சுயம்புவாக வந்தது அப்படின்லாம் நம்ம எடுக்கலாம். ஒளி பிறந்து ஒளியோட உடைய பேருடையதாக இருக்கும் அப்படின்னு ஓரளவுக்கு நம்ம எடுக்கலாம். ஏன்னாங்க முழு முழுசா அக்யூரேட்டா அந்த பிரசன்னங்கள் அது ஒண்ணு நம்ம அனுபவத்துலதான் எடுக்க முடியும். இதே மாதிரி ஒவ்வொரு வகையான பிரசன்னங்கள் இருக்கு. இப்போ ஒரு ஜாதகர் வர்றாரு, வந்தோடனே என்ன மாதிரி மனோநிலையில இருக்காரு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்ப நம்ம ஒரு ஜாதகம் போடுறோம். ஜாதகம் போட்டோம்னா ஒவ்வொரு கிரகங்களையும் நம்ம ராசி சக்கரத்துல அடைவு பண்றோம். அதுல அவஸ்தைகள் எடுக்கலாம்.
அவஸ்தைகள் பாரம்பரிய முறையில ஒண்ணு இருக்கு. பிரசன்ன முறைகள்ல மூன்று விதமான அவஸ்தைகள் நம்ம எடுப்போம். இதுல முக்கியமான அவஸ்தைகள் வந்து ஸ்தான அவஸ்தைகள் அப்படின்னு ஒண்ணு எடுப்போம், கிரக அவஸ்தைகள் அப்படின்னு ஒண்ணு எடுப்போம். இந்த கிரக அவஸ்தைகள்ல ஒரு கிரகம் என்ன மாதிரி அவஸ்தையில இருக்கு அப்படின்னு நம்ம எடுக்க முடியும்ப்பா. அதுல வந்து நட்பு வீட்டுல இருந்தா ஒரு அவஸ்தை, அதிபால அவஸ்தைன்னு பேரு. பால அவஸ்தைன்னு நம்ம பாரம்பரியத்துல படிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி அதிபால அவஸ்தை, பால அவஸ்தை, குமார அவஸ்தை, யவன அவஸ்தை, ராஜ அவஸ்தை, இப்படி விருத்த அவஸ்தை, மரண அவஸ்தை, இப்படி ஒவ்வொரு அவஸ்தைகள் இருக்கும். நீங்க இன்னைக்கு உங்க ஜாதகத்துல நீங்களே ஒரு மனநிலை எப்படி இருக்கீங்க அப்படின்றத ஒரு பிரசன்னம் போட்டு பார்க்கலாம். போடும்போது என்னங்க, என்ன கிரகம் எந்த மாதிரி அவஸ்தையில இருக்குன்னு பார்க்கணும். உதாரணமா சம வீட்டுல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய காரக உறவுக்கும் இவருக்கும் பால அவஸ்தை, அதிபால அவஸ்தை மாதிரி அப்படின்னா பிறந்த குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி மனநிலை அப்படின்னா ஒண்ணு பெருசா ஒண்ணு பிளஸ் ஆர் மைனஸ் ஒண்ணும் பெரிய விஷயம்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சடங்குகள் நடக்கிறது பால அவஸ்தையில, ஆனா பெரிய விவரம்லாம் தெரியாது. அப்ப நட்பு வீட்டுல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு சுப விஷயங்கள் நடக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்கும். அப்ப எந்த கிரகம் பால அவஸ்தையில இருக்கோ அந்த கிரகம் ஒரு மகிழ்ச்சியான இது இருக்கும். பெரிய வருத்தங்கள், பெரிய சந்தோஷங்கள் எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்களேன். யவன அவஸ்தை தான் ரொம்ப விசேஷமான அவஸ்தை. யவன அவஸ்தையில இருக்கிறது வந்து அது என்ன சொல்றோம்னா, மூலட்சேத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கு. அப்ப அந்த கிரகம் யவன அவஸ்தையில் இருக்கு அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சிகரமா தேவையான இடத்துல தேவையான நேரத்துல கிடைக்கிற சந்தோஷத்துல இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அப்ப இந்த அவஸ்தைகள் இன்னைக்கு எந்த கிரகம் என்ன அவஸ்தையில இருக்கோ அந்த அந்த பிரசன்னம் பார்க்க வந்தவரோட குடும்பத்துல இருக்க அந்த கிரக காரக உறவுகள் இந்த அவஸ்தையில இருக்கு, இந்த மாதிரி நிலைமையில இருக்காங்கன்னு சொல்லணும். இப்ப சுக்கிரன்னா பெண்ணுன்னு சொல்றோம், மனைவின்னு சொல்றோம், மகள்னு சொல்றோம். புதன்னா ஒரு பெண் வர்றாங்கன்னா புதனை வந்து தங்கச்சின்னு சொல்லுவாங்க, இளையவர்கள், இளைய சகோ சகோதரிகள் அப்படின்னு எடுக்கிறோம். புதன்னா காலி இடங்கள், படிப்பு. அப்ப புதன் வந்து நமக்கு ஒரு மரண அவஸ்தையில இருக்காருன்னு வச்சுக்கோங்க. புதன் வந்து ஒரு மரண அவஸ்தையில இருக்காருன்னா நீச்சத்துல இருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம். நீச்சத்துல மரண அவஸ்தையில இருக்காரு. அப்ப இவங்க கேட்க வந்திருக்காங்க இல்லையா, அந்த கேள்வி இவங்களுக்கு குழந்தைக்கு எப்படி இருக்கு படிப்பு அப்படின்னு கேட்க வர்றாங்க. அப்ப அந்த குழந்தை படிக்கிற வாய்ப்பு மிக மிக குறைவு, ரொம்ப பலகீனமா இருக்கு, வேற கேட்டகரியை மாத்தணும். இப்படியெல்லாம் நம்ம ரொம்ப எளிமையாக எடுக்கலாம். அவஸ்தைகள்ல என்னங்க, ஸ்தான அவஸ்தை, கால அவஸ்தை ரெண்டுமே இருக்கு. அதுல கால அவஸ்தை அப்படின்றது அஸ்தங்கம் கழிந்த தினம், அதுக்கு பேரு அதிபால அவஸ்தைன்னு பேரு. அஸ்தங்கம் கழிஞ்சு ஏழு நாள் வரைக்கும் அது பால் அவஸ்தை. அஸ்தங்கம் ஏழு நாள் கழிச்சு கதி குறையும் போது, ஏழு நாளைக்கு பின்னாடி அந்த கதி வந்து குறையிறது. இப்ப தேய்பிறை சந்திரன்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி கதி குறையிறது. அந்த மாதிரி இதுல வர்றது ஆஹ் குமார அவஸ்தையில வரும். எப்படி ஒவ்வொரு அவஸ்தைகளுக்கும் ஒவ்வொரு விதமான இருக்கு. மொத்தம் ஸ்தான அவஸ்தைகள், கால அவஸ்தைகள், நம்ம பாரம்பரியத்துல ஒரு அவஸ்தைகள் இருக்கு. என்னங்க, ஆண் ராசியில ஆண் கிரகங்கள் எப்படி இருக்கணும், பெண் ராசியில பெண் கிரகங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த அவஸ்தைகளை நம்ம கையில வைக்கும் போது பிரசன்னம் பார்க்கறதே வந்தவங்களை மனநிலையை படம் எடுத்து காட்டுற மாதிரி இருக்கும். இப்படி விஷயங்கள்லாம் நம்ம பிரசன்னத்துல நிறைய எடுக்க போறோம். அதே மாதிரி தீப பிரசன்னம்லாம் இருக்கு. ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யறதுக்கு என்ன முறைகள்ல தீப பிரசன்னம் எடுக்கிறது, ஒரு தெய்வம் எப்படி இருக்கு, ஒரு குலதெய்வ கோயில் எப்படி இருக்கு, ஒரு குலதெய்வ கோயில்ல இருக்க தேவதை எப்படி இருக்கார் அப்படின்லாம் நம்ம எடுக்கலாம். ஒரு தீபத்தை வச்சு அந்த தீபம் வந்து நேரா இல்லாம சாஞ்ச மேனிக்கு மாட்டிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு அங்கங்களாக மாட்டுவோம் இல்லையா, அது ஒவ்வொரு அங்கத்தையும் நம்ம தேவதைகளாக நம்ம பாவிக்கணும். ஏன்னா கீழே உட்கார்ந்துருக்கிறது அம்மன் உட்கார்ந்துருக்க இடம் அல்லது தேவதை உட்கார்ந்துருக்க இடமாக அந்த இடத்தினுடைய இதை எடுக்கணும். சென்ற பகுதியிலே உடலாகவும் அந்த தீபம் ஏத்துறதெல்லாம் கண்கள் மாதிரியும் அதுக்கு மேல இருக்க இது வந்து பூ வந்து கிரீடமாக அப்படின்லாம் எடுக்கலாம். அப்ப எந்த இடத்துல ஒரு கருப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒழுங்கா விளக்காம வச்சிருக்காங்க, அதே இடத்துல அந்த தெய்வத்துக்கு அந்த தழும்பு மாதிரி இருக்கும். ஒரு பள்ளம் இருக்குது நம்ம தீப குத்து விளக்குல, எந்த இடத்துல பள்ளம் இருக்கோ அதே இடத்துல அந்த தெய்வத்துக்கும் ஒரு பள்ளம் இருக்கும். இப்ப நம்ம தீப பிரசன்னம் ஒரு கோயில்ல பாக்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த தீபத்தை வந்து நல்லா அழகா பரிசுத்தமா சுத்தம் பண்ணி நல்ல குங்குமம் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு நல்லா பூ வச்சு அலங்காரம் பண்ணி நல்லா அழகா கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அப்படியே தேவதை ரொம்ப அற்புதமா அந்த கோயிலுக்குள்ள இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா அலங்காரம் பண்றாங்க, நல்ல சாநித்தியம் இருக்கு. அந்த விளக்கு தான் தேவதையினுடைய சொரூபம்னு சொல்றது. அந்த தெய்வம் எப்படி இருக்கு அப்படின்றது விளக்க வச்சே நம்ம இருக்கலாம். நீங்க கோயிலுக்குள்ள போய் தெய்வங்கள் எல்லாம் பார்க்க வேண்டியதே இல்லை. நம்ம அந்த தேவதை எப்படி இருக்குன்றதை அந்த தீபம் ஏத்துறதுல நம்ம கண்டுபிடிக்க முடியும். நல்லா அலங்காரம் பண்ணி தீபச்சுடர் ஏத்துறாங்கன்னா அந்த கோயில்ல தினசரி பூ அலங்காரம் உண்டு, சந்தன அபிஷேகம் உண்டு, குங்கும அபிஷேகம் உண்டு, எல்லா அபிஷேகங்களும் பண்றாங்க அப்படின்னு எடுக்கணும். அந்த உட்கார்ந்துருக்க பீடத்தை வந்து ஆடாம வச்சிருக்கணும். அந்த குத்து விளக்க அந்த குத்து விளக்க ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம கோயிலுக்குள்ள மட்டும் பார்க்கறது இல்ல, கோயிலுக்கு வெளியில பார்ப்போம், மண் தரையில பார்ப்போம், எங்க வேணாலும் பார்க்கப்படும். ஏன்னா அவங்க எந்த இடத்துல நமக்கு பிளேஸ்மெண்ட் கொடுக்குறாங்களோ அந்த இடத்துலதான் நம்ம உட்காந்து பார்ப்போம். ஒரு சில கோயில் சின்ன கர்ப்ப கிரகமா இருக்கும், உள்ள பார்க்கவே முடியாது. என்னங்க இந்த மாதிரி நிறைய கோயில்கள் பார்த்துருக்குறோம், வெளியில மண் தரையில பார்த்துருக்கோம். அப்ப மண் தரையில பார்க்கும்போது அதையாவது அவங்க சரி பண்ணி கரெக்டா வைக்கணும். அந்த பி அந்த குத்து விளக்கோட இருக்கையை வந்து கரெக்டா அழகா ஒரு மண்ணை சமப்படுத்தி ஒரு பலகை ஏதாவது வச்சு அதுக்கு மேல தீ தீபத்தை வச்சிருந்தாங்கன்னா அந்த சாமி உட்கார்ந்துருக்க இருக்க அழகா இருக்கு, அற்புதமா இருக்கு. அந்த இருக்கையே உடஞ்சு போயிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு நம்ம உட்கார்ற பலகை இருக்குல்ல, அது மாதிரி எல்லாம் ஒரு சில நேரம் வைப்பாங்க. அந்த இதுல பலகையில் வைக்க நம்ம உட்கார வைக்கும் போது அந்த அந்த இருக்க அந்த பலகை வந்து வெடிச்சு பழசாகி அழுக்காகி இருக்குன்னா சாமிய அந்த உட்கார்ந்துருக்க ப- அந்த பீடம் வந்து அழுக்கா டேமேஜா பல ஆண்டுகளாக ஒழுங்கா சுத்தப்படுத்தாம இருக்குன்னு அர்த்தம். நல்ல புது பலகை எடுத்து வைக்கிறாங்க, அப்ப இப்பதான் கட்டியிருக்காங்க, அந்த சாமிக்கு இருக்க இப்பதான் கட்டியிருக்காங்க அப்படின்லாம் நம்ம எடுக்க முடியும். அந்த குத்து விளக்கு வந்து என்ன லட்சணத்துல இருக்கோ அதே லட்சணத்துல அப்படியே சாமி இருக்கும். அஞ்சு தீபம் ஏத்தணும். இப்ப நமக்கு கேரளாவுல முகம் இருக்காது, அஞ்சு முகம் இருக்காது. என்ன பண்ணுவாங்கன்னா சுத்தி வட்ட வடிவமா இருக்கும், அதுல எத்தனை முகம் இருக்குன்னு பார்ப்பாங்க. அத்தனை நிறைய முகம் இல்லாம திரி போடுவாங்க. எத்தனை திரி போடுவாங்களோ அத்தனை தேவதைகள் அதுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். நமக்கு பொதுவாக என்ன பண்ணுவோம், அஞ்சு திரி தான் போடுவோம். அப்ப அஞ்சு முகம் இருக்கிறதுனால அஞ்சு திரிகள் போடுவாங்க. அந்த திரியை ரெட்டையா பின்னியும் போடக்கூடாது, அதுலயும் சாஸ்திரம் இருக்கு. என்னங்க, திரிச்சு போடக்கூடாது, நூல் திரி போடக்கூடாது, பஞ்சு திரியில தான் போடணும். பஞ்சு திரியில போட்டுச்சுன்னா தெய்வம் நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ரெட்டையா பின்னி போட்டாங்கன்னா அந்த கோயிலுக்குள்ள சர்ப்பங்கள் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்படி ஒவ்வொன்னையும் எடுக்கலாம். எண்ணெய் ஊத்துறாங்க இல்லையா, அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த தெய்வம் எப்படி அருள் கொடுக்குது அப்படின்றத அந்த தீபத்துல ஊத்தப்படுற எண்ணெயினுடைய அளவு வச்சு பக்தர்களோட வருகையும் சொல்லலாம், பக்தர்களுக்கு தெய்வம் தரும் ஆசிகளையும் சொல்லலாம். நல்லா ஃபுல்லா ஊத்திருக்காங்க, ஆனா வடியக்கூடாது. வடிஞ்சிருந்துச்சுன்னா அங்கேயும் தோஷம் உண்டு, பிரேத தோஷம் இருக்கும். கோயிலுக்குள்ளேயே இறந்தவங்களுடைய ஆத்மா தொந்தரவுகள் இருக்கும், அல்லது கோயிலுக்குள்ளேயே அசுத்தங்கள் நடந்திருக்கும், அல்லது கோயில் நிர்வாகத்தினர்கள் வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படின்லாம் நம்ம அந்த எண்ணெய் சிந்துறதை வச்சு எடுக்கலாம். அந்த எண்ணெய் நல்லா அழகா பரிபூர்ணமா, அதாவது ஆஹ் தங்க மாதிரி ஜொலிக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த கோயில்ல இருக்க தேவதை அற்புதமா பலன் கொடுக்குற அர்த்தம். அதுக்குள்ள அழுக்காகவோ பழைய எண்ணெயை கொண்டாந்து ஊத்துனாங்களோ அதுக்குள்ள பூ, பழைய பூக்கள் அல்லது சின்ன சின்ன புள்ளி ஏதோ மிஸ்டேக்கான விஷயங்கள் இருந்துச்சுன்னா அங்க ஒண்ணும் திருப்தி இல்லை. வந்த பக்தர்கள் நோய்வாய்ப்பட்டு தான் போவேன்னு அர்த்தம்.
அந்த அங்க வந்து சாமி கும்பிட்டதுக்கே தொந்தரவு இருக்குது அப்படின்லாம் நம்ம எடுக்கலாம். அப்ப இதுகளுக்கெல்லாம் காரணம் என்ன? என்ன பிரச்சனை நடந்துச்சு? நிவேத்தியத்துல கோளாறா, அர்ச்சனையில கோளாறா, உள்ள வந்த பக்தர்கள் ஏதாவது தப்பு பண்ணாங்களா, அல்லது கோயிலுக்குள்ள ஏதாவது பறவைகள், ஊர்வன விலங்குகள் ஏதாவது உள்ள வந்துட்டு போச்சா அப்படின்லாம் நம்ம பார்க்கலாம். நம்ம கரணநாதன் இருக்கார் இல்லையா, என்ன கரணமோ அந்த கரணம் தொட்ட மிருகம் வந்து கோயிலுக்குள்ள வரும். இதுல சரகரணம் ஸ்திரகரணம் இருக்கு. சரகரணங்கள் பெருசா இருக்கு. அந்த ஊர்வன பரப்பனை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். சிங்கம் புலியெல்லாம் நம்ம எடுக்க வேண்டியதில்லை. மற்ற மிரு மிருகங்களெல்லாம் நம்ம பெருசா எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம யூகம் பண்ணிக்கணும். யானை இருக்கு, யானையினுடைய விஷயங்களை நம்ம கோயிலுக்குள்ள எடுக்கலாம். அதே மாதிரி நாய் இருக்கு, நாய் வந்து கோயிலுக்குள்ள வருதா, அது என்ன என்ன காரணம், வந்ததுனால என்ன நடந்திருக்கு? ஏன்னா பைரவராக நம்ம ஒரு சில கோயில்ல வைப்போம். ஆனா எந்த கோயிலுக்குள்ள வரலாம், எந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாது. சர்ப்பங்கள் வந்து நிறைய பேர் சாமி கோயிலுக்குள்ள வந்துச்சுன்னா சாமியா கும்பிடுவாங்க. ஆனா சர்ப்பம் வரலாமா வரக்கூடாதா, அதனால பிரச்சனையாச்சா? எந்த மிருகம் உள்ள வந்ததுனால அந்த தே அந்த பிம்பத்தை தொட்டுருச்சுனாவே அங்க சாநித்தியம் கம்மியாயிரும். அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்படியெல்லாம் நம்ம தேவமங்கல பிரசன்ன வகைகள் நிறைய இருக்கு. நம்ம தேவமங்கல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஒரு குடும்பத்துக்காக பார்க்கப்படுறது. நிறைய குடும்பத்துல இன்னைக்கு திருமணம் அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. ஒண்ணு, ஆண் வாரிசே கிடைக்காம இருக்கிறது. ரெண்டு, பெண் வாரிசுகளா பிறக்கிறது, அல்லது ஆண் வாரிசுகள் பிறந்து பெண் வாரிசுகளை கிடைக்காம இருக்கிறது. ஒருத்தர் மட்டும் நல்லா இருப்பாங்க, மற்ற அதாவது ஒரு அந்த குடும்பத்துல ஒருத்தர் ஒரு வகையான ஆட்கள் நல்லா இருக்க மாட்டாங்க. பூர்வீகத்தை விட்டு வெளியில வர்றது, இன்னைக்கு வந்து வேலை பளுவாக வர்றாங்க. ஏன்னாங்க பூர்வீகத்துல சொத்துக்கள் இல்லாம அழிஞ்சு போறது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணங்கள் எல்லாமே நம்ம கண்டுபிடிக்க முடியும். வெளிநாட்டுல போய் இருக்கோம், அதெல்லாம் ரொம்ப சுபிச்சமானது தான். ஆனா வெளிநாட்டுல இருந்து பின்னாடி செட்டில் ஆகிறதுக்கு சொத்து பத்துக்கள்லாம் வாங்கி நம்ம பூர்வீகத்துல வந்து இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் ஏன் காரணம், அதாவது இந்த மாதிரி இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன் புத்திர பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது? ஏன் திருமணம் ஆக மாட்டேங்குது? ஏன் திருமணமாகி ஒரு நிம்மதி இல்லாத பிரச்சனை, இல்லாட்டி வாழ்க்கையில எந்த சுபிச்சம் இல்லா இருக்குது, ஒரு வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லாம இவனும் நல்லா படிச்சிருக்கான் பையன், இன்னொருத்தன் நம்ம இது இவனோட அளவுக்கு படிச்சவனே இருக்கான், அவன் நல்ல வேலைக்கு போயிருப்பான், இவ போக முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அஷ்டமங்கல பிரச்சனத்துல பார்க்க முடியும். அதை பார்த்து சரி பண்ணும் பொழுது வாழ்க்கை வந்து நம்ம அதுக்கு அடுத்து ஒரு ஸ்டெப்பாவது வைக்க முடியும். தலைமுறைகள் பல உயரத்துக்கு போக முடியும். அதுதான் அஷ்டமங்கல பிரசன்னம் பார்க்கறது. ஒருத்தருக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில பார்க்கறது சாமானிய பிரசனம் பேரு. அது சோழி பிரசனம். நூத்தி எட்டு சோழிகளை வச்சு தான் எல்லா வகை பிரசனங்களும் பார்க்கப்படுகிறது. பனிரெண்டு சோழிகள் போட்டு பார்க்குற முறைகள் இருக்கு. அதே மாதிரி சோழிகளே இல்லாம தாம்பூலம் வாங்கி பார்க்குற முறைகள் இருக்கு. வெத்தலை பிரசனம்ன்றது. இப்படி நிறைய வகை பிரசனங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வகையான பிரசனத்துக்கு மேற்பட்ட பிரசனம் நம்ம வகுப்புல நடத்த போறோம். அந்த வகுப்புக்குரிய வீடியோவும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். முன்னாடி அட்வான்ஸா கொடுத்துட்டு அந்த வீடியோ பார்க்கும்போது எந்தெந்த இடம்லாம் உங்களுக்கு புரியாம இருக்கோ அந்த இடத்துல நீங்க வகுப்புலயே கேட்டு அதை முழுசா கற்று உணர்ற மாதிரி இருக்கு தரப்போறோம். அப்ப ரெண்டு முறை நீங்க வகுப்பு படிக்க போறீங்க. இதுல வந்து பெருசா ஆஹ் jothidam தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதில்ல, ஏன்னா முதல்ல இருந்தே வரப்போறோம். அதனால அனைவருமே இந்த வகுப்புல சேரலாம். வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இரவு எட்டு மணிலேருந்து இந்த அஷ்டமங்கல பிரசன்னம் பயிற்சி வகுப்பு நடத்துகிறோம். இது வந்து கேரளா பாரம்பரிய முறைப்படி நடத்துறோம். கேரளா முறையில எப்படி பார்க்குறாங்களோ அதே முறையில இந்த பயிற்சி வகுப்பு நடத்துது. இந்த பிரசன்னம் பார்க்கறதுனால ரொம்ப பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜோதிடத்தோட ஒன்று தொட்டு வருவது, தொன்று தொட்டு வர்றதுதான் பிரசன்னமும். ஆனா இன்னைக்கு என்ன சம்பவம், இதுவரை அவர் பிறந்ததுக்கு முன்னாடி என்னென்ன சம்பவம் நடக்கு, போன வாரத்துல நடந்த சம்பவம் என்ன, எதனால பிரச்சனையில லாக் ஆயிருக்காரு, எதனால என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்றத மிக துல்லியமாக எடுக்க முடியும். இந்த தே வாக்கு தேவி அப்படின்றது பிரசன்னத்துல ரொம்ப அற்புதமா வரும். இதுல பிரசன்னம் பார்க்கும்போது நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், நம்மளுடைய குருமார்கள் எல்லாரோட ஆசியும் நமக்கு கிடைக்கும். நம்ம தெய்வங்கள் நமக்கு வரும். அதே மாதிரி யாருக்காக பிரசன்னம் பார்க்கப்படுகிறதோ அவரோட குலதெய்வமும் நமக்கு வரும். வந்து அதன் மூலியமா தான் பலன் எடுக்க முடியும். அதனாலதான் அதுக்கு தெய்வீகன்னு பேரு. அதாவது தெய்வங்களை பற்றி பார்க்கறதுனாலையும், தெய்வங்களை அதாவது அந்த பிரசன்னம் பார்க்கும்போது அந்த தெய்வங்கள் தங்கிட்ட வர்றதுனாலையும் இவனுக்கு தெய்வீகன்னு சொல்றோம். ரொம்ப பரிசுத்தமா இருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்க கீழே செல் நம்பர் கொடுத்துருக்கேன், கமெண்ட்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்க எனக்கு ஃபோன் மூலமா என்கிட்ட தெளிவு பெற்றுக்கிட்டு கூட நீங்க வகுப்புக்கு வரலாம். அல்லது அந்த நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் கிடைக்கும். வகுப்புக்கு வாங்க. நிறைய விஷயங்களை நம்ம இந்த வகுப்புல கற்றுக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட முப்பது நாளைக்கு மேல இந்த வகுப்பு ஜூம் அதில் நடைபெற உள்ளது. நல்ல வாய்ப்புகள் தொடரும் போது, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது நிறைய விஷயத்தோட நம்ம தொடரலாம். நன்றியும் வணக்கங்களும்.